ஒரு முறை கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவர், அவரும் அவருடைய மனைவியும் வந்திருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்களுக்கு ஒரே குழந்தை, அந்த குழந்தை 1.5 வயசுல இறந்து போயிருது. அப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னா, இது எங்களுக்கு ஒரு பெரிய வேதனை, இதெல்லாம் ஓரளவு மேனேஜ் பண்ணிட்டேன், என்னுடைய மனைவியால அதை வந்து மேனேஜ் பண்ணவே முடியல, அதே நினைச்சு நினைச்சு துக்கப்பட்டுக்கிட்டு ஒரு சைக்கலாஜிக்கல் பேஷண்டா மாறிட்டே இருக்கிறாங்க. உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியல. சைக்காட்ரிஸ்ட் எல்லாம் பார்த்தோம், இருந்தாலும் ஒன்றும் ஹெல்ப்புக்கு வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதில் வந்து நாம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நமக்கு வந்து மனோ இயக்கத்தில் வந்து ரெண்டு விதமான இயக்கம் இருக்கு. ஒன்று வந்து தாட்டு, இன்னொன்று திங்கிங். தாட்டுங்கிறது அது தானாவே வர்றதுக்கு பேர் தாட், நாமளா திங்க் பண்றதுக்கு பேர் திங்கிங். இது தாட்டுங்கிறது தானாக தான் வரும். இது நாமளா கொண்டு வந்தான்னா அதுக்கு பேர் தாட்டு கிடையாது, அதுவாக வர்றதுக்கு பேர் தான் தாட்டு. இப்போ அந்த குழந்தை இறந்து போயிருது, அதை பற்றிய தாட்டு வந்துகிட்டே இருக்கு. அதை பற்றிய தாட்டு வரும்பொழுது அந்த துக்கத்தையும் சேர்த்து கொண்டு வந்துகிட்டே இருக்கு. இப்ப நாம என்ன பண்ணிடுறோம், அப்படி தாட்டு வந்த உடனே நம்ம குழந்தை இறந்தது எவ்வளவு துக்ககரமான விஷயம், அதை துக்கப்படுறது நம்முடைய ஒரு பெற்றோருடைய கடமை தானே, நம்ம துக்கப்படுறது தானே சரின்னு சொல்லி நாம அந்த துக்கத்தை வந்து நியாயப்படுத்துறோம். இப்ப முதல்ல தாட் வர்றது தானா வருது, பிறகு நம்ம அதை Justify பண்ணி நியாயப்படுத்தின உடனே அதே தாட் என்ன ஆயிடுதுன்னா திங்கிங்கா மாறிடுது. பிறகு பழையபடி என்ன ஆயிருச்சுன்னா அது திருப்பி திருப்பி பிரச்சனையாகி நம்ம மனோ ரீதியான பிரச்சனையாகி தூக்கம் வரல, ப்ரெஷர் ஏறிடுது. அப்ப நமக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஒரு பயத்தை கொண்டு வந்துடும். இப்ப அப்படி பயப்படும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னா இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு நினைச்சு நாம பழையபடியும் வரக்கூடிய தாட்டை திங்கிங்கா மாத்திடுறோம். அப்ப தாட் வந்து எந்த தாட்டா இருந்தாலும் அந்த தாட்டு வந்து தானா வந்து தானாவே போயிடும், நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. ஆனா திங்கிங்கா மாறும் பொழுது நாமளா வந்து அதை எடுத்து கையில எடுத்து நாமளா திங்க் பண்ணும் பொழுது அதை பாசிட்டிவா திங்க் பண்ணாலும் சரி, நெகட்டிவா திங்க் பண்ணாலும் சரி, திங்கிங்கா மாத்தின உடனே என்ன அந்த பிரச்சனை வந்து அக்ரவேட் ஆயிடும். அப்ப நமக்கு வந்து பிரச்சனை எல்லாமே வந்து தாட்டா இருக்கிறதுனாலையும் பிரச்சனையா இருக்கிறதுனாலையும் உணர்ச்சிகள் வந்ததுனாலையும் பிரச்சனை கிடையாது. அதை நம்ம கையில எடுத்து ஹேண்டில் பண்றதுனால தான் பிரச்சனை. அதை நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா அது தானாவே சால்வ் ஆயிடும். அதனால நம்ம உண்மையிலே வந்து அது எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை வந்து நாம வந்து ஹேண்டில் பண்றதுனால தான் பிரச்சனை ஆயிருது. நீங்க ஹேண்டில் பண்றதுக்கு எல்லாமே வந்து எக்ஸ்டர்னலா ஹேண்டில் பண்ண தான் செய்யணும். எக்ஸ்டர்னலா ஹேண்டில் பண்ணாம எந்த பிரச்சனையுமே சால்வ் ஆகாது. ஆனா சைக்கலாஜிக்கலாவும் நம்ம அதை ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா அதுதான் அந்த பிரச்சனைக்கு உயிர் கொடுக்குற மாதிரி. அப்ப நம்ம ஹேண்டில் பண்றது வந்து நிகழ்ச்சிகளை பிசிக்கல் ஹேண்டிலிங் வந்து நமக்கு தேவை. ஒரு பிசினஸ்ல வந்து பிரச்சனை வந்து சொன்னா பிசினஸ் ரீதியா நீங்க என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணணும். டெவலப் பண்றதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணணும்.
சைக்கலாஜிக்கலா வரக்கூடிய உணர்ச்சிகளை சைக்கலாஜிக்கலா அந்த உணர்ச்சியில இருந்து விடுபட்டுருவேன், துக்கத்திலிருந்து விடுபட்டுருவேன், மகிழ்ச்சியாவே எப்பவும் இருப்பேன், அமைதியாவே இருப்பேன்னு சொல்லி சொன்னா நீங்க இந்த பிரச்சனையை வந்து சைக்கலாஜிக்கலா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிடணும். இந்த சைக்கலாஜிக்கல் handling தான் வந்து பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் உயிர் கொடுத்துருது. அப்ப இந்த Psychological handling தான் தவறானது. அதை வந்து அங்க வந்து அதுக்கு முழுக்க நீங்க விட்டுட்டீங்கன்னா எப்படி இருந்துட்டு போனே விட்டுற வேண்டியது. விட்டுட்டீங்கன்னா அது தானாவே சரியாயிடும். இப்ப நம்ம வீட்டுல உட்கார்ந்துருக்கிறோம், வாசல்ல காலிங் பெல்ல யாரோ அடிக்கிறாங்க, நம்ம போய் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கிறோம், கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. இப்போ பக்கத்து வீட்டுல யாராவது காலிங் பெல்ல அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு என்ன கடமை இருக்கு? நமக்கு எந்த கடமையும் இல்லை. அதே மாதிரி நம்ம சைக்கலாஜிக்கலா வரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே பக்கத்து வீட்டுல அடிக்கிற காலிங் பெல் மாதிரி தான். நமக்கு அங்க வேலையே கிடையாது. வேலை இருக்குன்னு நினைக்கிறது தான் தப்பு. ஆனா அதே நேரத்தில் பிசிக்கலா அடிக்க வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் அது நம்ம வீட்டில் அடிக்கிற காலிங் பெல் மாதிரி. அது நாம தான் ஆன்சர் பண்ணி ஆகணும். அது வேற யாரோ வந்து பார்த்துடுவாங்கன்னு சொல்லி நினைக்க முடியாது. அதனால என்ன சொன்னா நம்ம அது மனோரீதியா வந்து நமக்கு வந்து அங்க எந்த பொறுப்புமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா, அந்த சைக்கலாஜிக்கல் ஹேண்ட்லிங்கை விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த பிரச்சனை தானாவே சால்வ் ஆயிடும். ஏன்னா எல்லா பிரச்சனையுமே வந்து அது வரும்பொழுது அது முடிஞ்சும் போது தான் நமக்கே தெரியுது. அது முடியும் போது நமக்கு அங்க வேலையே இல்லை, எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி மறைஞ்சிருது. மனது நினைப்பது போல் புத்தி செயல்படாததுக்கு காரணம் யாது? இதன் சமநிலை எவ்வாறு? அதாவது இவர் வந்து மனசுக்கும் புத்திக்கும் இவருடைய டெபினிஷன் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா வந்து மனதுங்கிறது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையுமே காட்டக்கூடியதுக்கு பேருது, அலைபாயக்கூடியதுக்கு பேர் தான் மனசுன்னு சொல்றது. அது வந்து நல்லதையும் காட்டும், மோசமானதையும் காட்டும். அந்த தீர்மானிக்கிற பகுதி தான் புத்தி. அது எது கரெக்டுன்னு சொல்லி அது தீர்மானிக்கணும், ஒரு முடிவு எடுக்கணும். அந்த முடிவு எடுக்கிறது வந்து தப்பாகவும் முடிவு எடுக்கலாம், சரியாகவும் முடிவு எடுக்கலாம். ஆனா முடிவு எடுக்கிறது பேர் இது வந்து புத்தி. நீங்க சரியா முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த சரியான முடிவுனால உள்ள பலன் உங்களுக்கு கிடைக்கும். தப்பான முடிவுக்கு போனீங்கன்னா தப்பான முடிவுல உள்ள பலன் கிடைக்கும். இந்த தீர்மானிக்கிற பகுதி தான் புத்தி. மனசுங்கிறது அலைபாயக்கூடிய தன்மை உள்ளது. அந்த அலைபாயிர தன்மையில் உள்ள மனசை பத்தி நம்ம மைண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அந்த புத்திங்கிறது என்ன பண்ணுதோ அதை பொறுத்ததுதான். புத்தி வந்து எங்க போகுதோ அதுதான் மெயினா உள்ளது. இப்ப வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஹேபிட்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ட்ரக் அடிக்டா இருக்கார், ட்ரிங்க்ஸ் போடுற பழக்கம் உள்ளவர். இப்ப அவரை வந்து ட்ரிங்க்ஸ் திடீர்னு சொல்லி அவருக்கு ஒரு எண்ணம் வருது, ட்ரிங்க்ஸை நிப்பாட்டிடணும்னு சொல்லி நினைச்சு நீங்க ட்ரிங்க்ஸை நிப்பாட்டிடுறது. திடீர்னு அவருடைய பழைய நண்பர்கள் வந்து ட்ரிங்க்ஸ் போடலாம் வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்ப அவர் மனசுல என்னன்னு சொல்லி சொன்னா ட்ரிங்க்ஸ் போடலாங்கிற எண்ணம் வருது. அப்புறம் அதே மனசு என்னன்னு சொல்லி சொன்னா இல்ல ட்ரிங்க்ஸ் போட வேண்டாம்னு சொல்லி எண்ணம் வருது. இப்ப இதுதான் மனசு வந்து ரெண்டையுமே சொல்லும், ட்ரிங்க்ஸ் போடலாம்னு சொல்லும், ட்ரிங்க்ஸ் போட வேண்டாம்னு சொல்லி ரெண்டையுமே அது காட்டும். இப்ப புத்தி என்ன சொல்லுதுங்கிறதா முக்கியம், நீங்க என்ன தீர்மானிக்கிறீங்கிறதா முக்கியம். இப்ப நீங்க வந்து ரெண்டு ஆப்ஷன்ல நீங்க ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கிடலாம். நீங்க வந்து நீங்க மது வேண்டான்னுட்டு சொல்லி நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த புத்தியும் மது வேண்டான்னு சொல்லிட்டுன்னு சொன்னா அதோட முடிஞ்சு போயிடும். இல்ல அந்த புத்தி என்னன்னு சொல்லி சொன்னா அன்னைக்கு குடிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்க அந்த புத்தி வந்து மனசோட சேர்ந்துக்கிடுதுன்னு வச்சுக்கோங்க. புத்தி வந்து மனசோட சேரும் பொழுதுதான் என்ன ஆயிருச்சுன்னா, அதுக்கப்புறம் தான் வந்து உங்க எண்ணம் வந்து உங்க பாடியில வந்து ஆக்டிவேட் ஆகும். குடிச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்க வந்து அதை விசுவலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இந்த விசுவலைஸ் பண்ண ஆரம்பிச்ச உடனே என்ன சொன்னா உங்க நர்வஸ் சிஸ்டம் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அப்ப அந்த புத்தி தான் என்னன்னு சொல்லி சொன்னா அந்த நர்வஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணிக்கும். மனசு வந்து நர்வஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணாது. மனசு வந்து என்னெல்லாமோ அலைவாயும் அதெல்லாம் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. புத்தி வந்து தீர்மானம் பண்ணி நம்ம இதை பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டுன்னு சொல்லி சொன்னா பாடியில உள்ள நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆயிரும். நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆயின பிறகு எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிடும். அப்புறம் அதுக்கப்புறம் மனம் சொன்னாலும் கேட்காது, புத்தி சொன்னாலும் கேட்காது, எது சொன்னாலும் கேட்காது. அதுக்கு பிறகு நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க, சரி இன்னைக்கு மட்டும் குடிச்சுக்கிட்டோம் நாளையில இருந்து விட்டுருவோம்னு சொல்லி அந்த மாதிரி போயிடும். அமானுஷ்ய சக்தி படைத்தவர்கள் தெய்வங்கள் இயற்கை அமைப்பை மீற முடியாது என்றால் தெய்வங்களை படைத்தது இயற்கை அமைப்பா? கடவுள் தன்மையிலிருந்து இயற்கை அமைப்பு எவ்வாறு வேறுபட்டுள்ளது? அதாவது இந்த கேள்விகள்லாம் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா நாம வெரிஃபை பண்ண முடியாது. நான் ஒரு கருத்தை சொல்லிடலாம், அது என்னுடைய கருத்தா நம்ம நீங்க எடுத்துக்கிடலாம், அல்லது இதோடய சிறந்த கருத்தா யாராவது சொன்னா அதையும் கூட எடுத்துக்கிடலாம். இதை நம்ம வெரிஃபை பண்ண முடியாது, ஒரு கருத்தா நம்ம வச்சுக்கிடலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து மெட்டாபிசிக்ஸோட சேர்ந்தது. எப்படி பிரபஞ்ச உண்மைகள் பிரபஞ்ச ரகசியங்கள்லாம் வந்து இப்படி இருக்குதோ அந்த மாதிரி உள்ளது. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா சர்வம் பிரம்மமயம்னு சொல்லி எல்லாமே பிரம்மம்னு சொல்லி சொன்னா இறைவன் தான் எல்லாமே அம்சம். இறைவன்ல இருந்து தான் எல்லாமே தோன்றியிருக்கு. இறை அம்சங்கிறது எல்லாத்தையும் சேர்ந்தது. தெய்வங்கள் தெய்வீக ஆற்றல்கள்ங்கிறதெல்லாம் அதெல்லாம் ஒரு லிமிட்டெட் ஃபோர்ஸ். சில தெய்வீக சக்திகள்லாம் வந்து இப்படி நம்ம ஹியூமன் பீயிங்ஸ் இருக்கிற மாதிரி இதை வந்து ஜீவ வியக்திங்கிறாங்க, ஈஸ்வரனா ஈஸ்வர வியக்தின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒரு வெளிப்பாடு தான். இந்த ஈஸ்வரன் ஜீவன்கிறதெல்லாம் கூட இந்த பிரம்மத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஒரு வெளிப்பாடுகள். பிரம்மங்கிறது தான் வந்து அப்சல்யூட் காட். அந்த அப்சல்யூட் காட்ல இருந்து எத்தனை விதமான வெளிப்பாடுகள் வருது, அதுல எத்தனை விதமான இயற்கை அமைப்புகள் இருக்கு. இதுல வந்து சில நிர்வாக அமைப்புக்காக சில தெய்வீக சக்திகள் தெய்வீக ஆற்றல்கள் என்னெல்லாம இருக்கு. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா இதை நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. அது நம்ம வந்து சில நம்பிக்கைகள்லாம் சில இதுகளை வந்து நீங்க வந்து அந்த இதெல்லாம் நேரடியா தெரிஞ்சுக்கிடணும்னு சொல்லி சொன்னா சில நீங்க சில அம்மா ESP பவர்ங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் சொல்லி அந்த மாதிரி ஒரு பெர்செப்ஷனை நீங்க வந்து டெவலப் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னா இது உங்களுக்கு நீங்களே அந்த இதை தெரிஞ்சுக்கலாம், பிரபஞ்ச ரகசியங்களோட தெரிஞ்சுக்கலாம். ஆனா பிரபஞ்சங்கிற ரகசியங்களை தெரியறதுங்கிறது வந்து அது நமக்கு தேவையில்லாத வேலை, அது யாருக்குமே தேவையில்லாத வேலை. உண்மையிலே எது தேவைன்னு சொல்லி சொன்னா இந்த ஞானமும் Liberation தான் உண்மையிலே தேவையானது. இப்ப இந்த சாஸ்திரங்களே என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப தேவர்கள் இவ்வளவு எல்லாமே சொல்லும் பொழுது தேவர்கள் கூட இந்த Liberation அடைகிறதுக்கு அவங்க ஹியூமன் பர்த்துக்கு வந்து தான் Liberation அடைய முடியும்னு சொல்றாங்க. அப்ப அதெல்லாம் வந்து ஒரு லிமிடெட் பவர்ஸ் தான் அது. அதனால ஒரு பெரிய ஒரு ஆற்றல்மான ஒரு நல்ல சொல்ல முடியாது. நம்ம அளப்பெரிய சக்திகள் கூட நமக்கு வந்திருக்கலாம்.
ஆனா நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா இந்த லிபரேஷனும் அந்த ஞானம் Liberation தான் வந்து முக்கியமான அம்சம். அதனால அதுதான் வந்து நமக்கு வந்து முக்கியமானது ஒழிய இந்த ஆற்றல்களை பத்தி வந்து நமக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ, எந்த தியரி கன்வீனியன்டா இருக்கோ அதை ஏற்றுக்கிடலாம். இப்படிதான் ஒரு அம்மா ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நீங்க இந்த இதை பத்தி பிரபஞ்ச சக்திகள் இதை பத்தி நீங்க ஒரு மாதிரி சொல்றீங்க, வேதாத்திரி மகரிஷி வேற மாதிரி சொல்றாங்களே, இதுல எது உண்மை அம்மா என்பது எது உண்மைன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நீங்க கவலைப்படாதுங்க, உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அதை எடுத்துக்கிடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம வெரிஃபை பண்ண முடியாது. வெரிஃபை பண்ண முடியாததுல வந்து உங்களுக்கு வந்து திருப்தி அளிக்கிற மாதிரி உள்ள விளக்கத்தை மட்டும் நீங்க ஏற்றுக்கிட்டு அதை மறந்துருங்க, அவ்வளவுதான். ஏன்னா இது வந்து நம்ம அதுல ப்ரொசீட் பண்றதுக்கு அங்க ஒண்ணுமே கிடையாது. நீங்க ப்ரொசீட் பண்றது வந்து ஞானம் சம்பந்தப்பட்ட அளவுலயோ Liberation சம்பந்தப்பட்ட அளவுலயோ, இப்ப இது வந்து நம்ம வெரிஃபை பண்ணி பார்க்க முடியும். நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஞானம்னா என்ன, விடுதலைன்னா என்னங்கிறத வந்து நீங்க நாளைக்கு வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க இப்பவே தீர்மானிக்க வேண்டிய விஷயம் அது. இப்பவே நீங்க வந்து வெரிஃபை பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு வந்து ஞானம்னா என்ன, லிபரேஷன்னா என்னங்கிறது நீங்க இப்பவே நீங்க வெரிஃபை பண்ணிக்கிடலாம். அப்ப இப்போ வெரிஃபை பண்ணக்கூடியதை தான் நம்ம வந்து எடுத்துக்கிட்டுன்னு சொன்னா அது கொஞ்சம் ஆதென்டிக்கா இருக்கும். சும்மா இது நம்ம வந்து ஒரு இமேஜின் பண்ணி இமேஜினரி வேர்ல்டுல வாழ்றதுக்கு தான் இந்த மாதிரி சில கான்செப்ட் எல்லாம் தேவைப்படும். அதனால அதை வந்து அதுக்காக நம்ம அதை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எந்த கான்செப்ட் நமக்கு பிடிக்குதோ அதோட நம்ம வந்து திருப்தி ஆகி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடணும். அதனால அந்த அமானுஷ்யமான ஆற்றல்கள் வந்து எதுவுமே நம்ம பொய்ங்கிற அர்த்தம் இல்லை, எல்லாமே இருக்கு, எல்லாத்துலயும் உண்மை இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் மேலோட்டமா தெரிஞ்சுக்கிட்டாலும் போதும், ரொம்ப டீப்பா தெரிஞ்சு அதுல மேல ரொம்ப தெரியணும்னு அவசியம் இல்லை.